அதுல சுமர் ரவி அல்லான் போன்ற சஹாபாக்கள்கிட்ட இருந்த உணர்வு ஒவ்வொரு முஸ்லீம் கிட்டே வரணும் உமர் ரவி அல்லாஹு தாரானு அவங்கள காலத்துல ஹிஜிரி பதினெட்டு அரபிகள் காணாத ஒரு சோதனையை கண்டாங்க பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டுச்சு மதியினால் மழை இல்ல விவசாயம் இல்ல தண்ணீர் இல்ல மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க கிராமங்கள்ல உள்ளவங்க எல்லாரும் மதியினால வந்து நிறைஞ்சிட்டாங்க அரசாங்கம் உதவி செய்யும் என்ற எதிர்பார்ப்பில் உமரல பார்த்தாங்க மக்கள்ல மூஞ்சில சிரிப்பே இல்லை கேட்டாங்க அஸ்லம் ரவி எல்லாட்ட என்னப்பா கலகலன்னு இருக்கிற மதியினால சத்தமே இல்லை சொன்னாங்க அமீர் மோமினி மக்களுக்கு ஒன்றும் தின்ன குடிக்க ஒன்றுமே இல்லை பஞ்சம் வாட்டுது கேட்கவும் இல்ல குடிக்க ஆள் இல்லை ஒருவருடைய துக்கத்தை விசாரிக்கலாம் அதனால சத்தமும் சிரிப்பும் இல்லை அதன துமரது எல்லா எவ்வளவு கவலைப்பட்டாங்கண்டா ராவல்ல அழுகிறாங்க அல்லாட்ட துவா கேட்டாங்க யார் லா ஏண்ட ஆட்சியில இந்த மக்கள் இறக்குற காட்சி இந்த கண்ணு காட்டாரு அப்துல்லாஹ நுமர சொல்றாங்க அழுவாங்கலாம் ராவக்கு கையை தூக்கி அழுது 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 இருப்பாங்க உமர்ட முன்னிலையில மூமிங்கள் பட்டினியில அழுகுற காட்சியனி காட்டினாரு மக்கள் எல்லாத்தை வர சொன்னாங்க இஸ் சித்க்கா தொழுகுறதுக்கு அந்த தொழுகையிலையும் கையை உயர்த்தி அழுது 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 துவா செஞ்சுட்டு ரசூலுல்லாவுடைய சாச்சா அதிரத் அபாஷுடைய கையை பிடிச்சு யா அல்லாஹ இவர் ஒரு வயோர் இவர் இவர் நிறைய தியாகம் செய்தவர் நீ உதவி செய்ய என்று கேட்க அல்லாஹிட உதவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சு எவ்வளவு காலம் ஒன்பது மாசம் போய்ச்சு தேவர் அவங்களோட நிலைமைகள் சீராகிறது ஹதிரத் உமர் ரனி அல்லானு அவங்களுக்கு வசதி இருந்தது ஆனாலும் அவங்கள சொந்த வாழ்க்கையை பார்த்து கொண்டே சுயநலவாதியாக இருக்கலா ஓதுராங்க வயிற்றிலிருந்து சத்தம் வருகிறது கீழே இருந்த மனுஷருக்கு சத்தம் கேட்கிறேன் ஜனாதிபதிய வயிற்றிலிருந்து வார சத்தம் ஏன் சாப்பிட்டுல வயிற்றுக்குள்ளிருந்து சத்தம் வருகிறேன் ஹதரத் உமர் சொன்னாங்க வயிறே நீ சத்தம் போடு போடாமிரே எனக்கு அது பிரச்சனை இந்த மதீனாவில் உள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் நல்ல முறையில சாப்பிடுற வரைக்கும் நான் நிம்மதி அடைய மாட்டேன் சொல்லிட்டு துமர்றது அல்லாஹுடையார்களே அவர்களே சட்டிகளை அடுப்பிலே வைத்து அடுப்பை ஊதுகிறார்கள் தபக்காது சாதனை இருக்குது தாடிக்குள்ளால போக போகுதா ஜனாதிபதி அடுப்பு ஊதுறாரு அகதியாக நிக்கிற நிற்கதியாக இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க நானும் நீங்களும் வீட்டுல நிம்மதியாக சாப்பிடையிலுமா அந்த மக்கள் இன்னொருவருடைய தயவை எதிர்பார்த்திருக்கும் போது எட்டு ஒன்பது மாசத்துக்கு பின்னால நிலைமை சீரடைஞ்சு மக்கள் போற நேரம் மக்கள் அதிரத்து உமரை பார்த்து அழுகுறாங்க அதிரத்து உமர் மக்களை பார்த்து அழுகுறாங்க இது அந்து இருந்த தலைவர்களுடைய மாண்பு ஆகவே இன்று ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது வெள்ள நிவாரணத்துக்காக இந்த மசிதாலையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஜமியத்துள்ளமாவும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது ஆகவே அனைவர்களும் நாங்கள் இப்படியாவது சிந்திக்கலாம் வளமையில ஒரு மாமிசத்தை சாப்பிடுறோம் ஒரு மீனை வாங்கி சாப்பிடுறோம் அதுக்கு ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் செலவாகுது இன்றைய நாளில அல்லது நாளைய தினம் அந்த இறைச்ச மாமிசத்தை நிறுத்திட்டு ஒரு சோத்தையும் மரக்கறியும் சாப்பிடுவோம் இந்த மாமிசத்தை காட்சி ஒரு கஷ்டவாளிய வயிற்றுக்கு உணவாக போகட்டும் என்று சிந்திச்சா அல்ல உங்களோட செல்வத்தில் எவ்வளவு பெரிய வரக்க செய்யலாம் செல்லல்லா ஒரே செல்வம் சொன்னாங்க சதக்கா கொடுங்க உங்களோட நோயாளிகளை பாதுகாக்கிறோம் உங்களோட நோயாளிகளுக்கு சதக்காவால மருந்து செய்ய ஜக்காத்தால உங்களோட சொத்துகளை பாதுகாத்துக்கோங்க ரெண்டு பொறிமுறைகளை செல்லல்லா ஒரே செல்வம் சொல்லி தந்தாங்க ஆகவே இந்த அடிப்படையில அந்த விடயங்களில் எல்லோரும் கவனம் செலுத்துங்க வல்லவன் அனைவர்களுடைய பாவங்களையும் யாழ்லா எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா பூரா உலகத்தில உம்மத்தில் உள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்துணைய பேருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா யாழ்லா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த முஸ்லிம்களுக்கு நீ அவசர உதவி செய்து அவர்களுடைய கஷ்டங்களை சிரமங்களை நீக்கி வைப்பாயா யாரெல்லாம் உயிர் நீத்தார்களோ அவர்களை சுகதாக்களாக கபூல் செய்து உயர்ந்த மேலான பதவிகளை ஜென்னத்துல் பிதோஸ்லி அவர்களுக்கு நசிப்பாக்குவாயா எதிர்காலங்களில் தாங்க முடியாத இது போன்ற சோதனைகள் கஷ்டங்கள் வருவதிலிருந்து எங்களையும் எங்களது சந்ததிகளையும் எங்களது முஸ்லீம் சமூகத்தையும் இந்த நாட்டையும் உலகத்தையும் நீ பாதுகாத்தல்வாயாக